அண்ட் ஓவல் போர்டேட் போட்டோகிராபி பை நவ் இனி வீட்லேயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் டாஸ்மாக் வழக்கில் முதல் குற்றவாளியாக மு ஸ்டாலின் எம்கே ஸ்டாலின் அக்யூஸ் நம்பர் ஒன் டாஸ்மாக் இருக்கணும் இரண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தான் என்னை பொறுத்தவரை இந்த கேஸில் அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் ஏன்னா ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் தேதி சொல்ல மாட்டேன் காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல பண்ண ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இடியுடைய ஆரம்ப கால இசிஆர் அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லி இருக்காங்க இன்னும் நீங்க இருந்து பாருங்க இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமதி என்னோட கால்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கால்குலேட் பண்ணா நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டும் இந்தியாலே ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃப்ராட் பொலிட்டீஷியன் நம்பர் ஒன்ல இருந்து போட்டீங்கன்னா நம்பர் ஒன் அவர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்னுடைய நீதிபதி கேட்கறாங்க நீங்க எல்லாம் அமைச்சரா தொடருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு கேட்கறாங்க இன்னைக்கு இவங்க முன்னாடி வந்து காந்தியவாதி போல வேஷம் போடுறாங்க இவங்க எல்லாம் நல்லவங்க கர்ம வீரர் காமராஜர் கேபினெட்ல சர்வ் பண்ண ஒரு ஊழல் கேபினெட்ல தலையிலிருந்து கால் வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர்வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு அதனால் இவர் சொல்வதெல்லாம் நாம் இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டு இருக்குன்னு நான் சொல்றேன் டெல்லி நடப்பது தமிழ்நாட்டு நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமானது இருக்கு காவல்துறைக்கு இதுதான் வேலையா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் செய்யறாங்க அதனால இன்னைக்கு தடுக்கட்டும் அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும் அது தேதி நடக்கலாம் எப்போ வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம் அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம் டாஸ்மாக குற்றவாளி தான் அவர் தப்பிச்சு போக முடியாது அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் தேதி சொல்ல மாட்டேன் காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லி இருந்தோம் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல்ல பண்ணறோம். சார் இப்ப பாஜக நிர்வாகிகள் கலந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. சடுப்பு கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து கைது பண்றது வந்து அவங்க கிட்ட வந்து பயம் இருக்கு. நான் பேசக்கூடாது பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். சோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி பண்ணாதான் சொல்லட்டும் பாருங்க அண்ணே. அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடத்துவோம். அது இருபத்தி ஆம் தேதியா இருக்கலாம். வேறத் தேதியா இருக்கலாம். யாரு வீடா இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை

இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒழுக்குவது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு அமலாக்கத்துறையுடைய அறிக்கைக்கு முன்பு அவர்கள் ஆயிரம் கோடி அவருக்கு எப்படி முறைகேடு உங்களுடைய புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க பேரு பெட்ரல் அல்ல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க ஜூனியுடன் பத்திரிக்கை என்னளுக்கு இருக்கு பாருங்க மீடியாவில் எத்தனை முறை நீங்க ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்ணுறாங்க உங்க மீடியாவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜேர்னலிஸ்டோடைய பேரை சொல்லி நான் சொல்கிறேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம் என்னோட கேல்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கேல்குலேட் பண்ணால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும் ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன் அதனால் ஈடு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க் ஒரு சின்ன துரும்பு தான் அந்த ஆயிரம் கோடி என்பது ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவையே சாராய காசை பணத்தை தான் நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்த களத்தில் இருக்கிறாங்க சொல்லட்டுங்க செந்தில் பாலாஜி என்ன உத்தமரானே இந்தியாலே ஒன் ஆஃப் பொலிட்டீஷியன் போட்டீங்கன்னா நம்பர் ஒன் அவர் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்னுடைய நீதிபதி அமைச்சரா தொடருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு இவங்க எல்லாம் வந்து காந்தியவாதி போடுறாங்க போலவீரர்ல ஒரு ஊழல் கேபினட்ல தலையிலிருந்து கால் வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு அந்த சார்ஜ் ஷீட் பாருங்க சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் இருந்தவர் ஸ்கேம்ல எத்தனை முறை ஆச்சு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க

முதலமைச்சரும் தானே என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கேஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் இருந்திருக்கிறான் தமிழ்நாட்டிலும் ஈடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நன்மை காணவிடம் செய்ய ஒரு அண்ணே ஒரு நிமிஷம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்கண்ணே எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் லைசென்ஸ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி நான்குல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதா முக்கியம் இல்ல இந்த முழு டாஸ்மார்க்க இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ்டான பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் எப்ப போட்டாங்கன்னா அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் இல்ல ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும் அதுகளாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா இல்ல நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவோம் யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்த வெள்ள பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணி வெள்ள பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் இவ்வளவு புகார் வந்திருக்கு இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம் இவ்வளவு பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் ஆக்ஷன் எடுத்திருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியா நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யுங்க நாற்பத்தி எட்டு சதவீதம் வந்துடுறீங்க நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சிங்க திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியில இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் இருக்காச்சும் உயர்ந்திருக்கானா என்ன முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரியாதுங்கண்ணா என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் அதுல குற்றவாளிகன்னா ஏன்னா அவருடைய கண் பார்வைக்குள்ளதான் நடந்திருக்கு பாரை ஜலதா கட்சியினுடைய குரல் வழியை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறாருன்னா அவருக்கு பயம் அவருக்கு எங்கேயோ பயம் அவர் வீட்டுக்குள்ள பயம் அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது என்னோட யூகம் இது முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருப்பீ இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும் எதற்காக கடந்த ஒரு மா ஒரு மாத காலமாக பதற்றத்தில் இவ்வளவு வேலை செய்றாரு இவ்வளவு பயந்து போய் முதலமைச்சர் இருக்கணும் அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்பந்தம் இருக்கு. அரசு பாஜக அரசு எடிஐஐயை வாங்கிட்டு அரிசில எதுக்கு நடுவடி ஒரு நிமிஷம் எடிஐக்கு வந்து பார்லிமெண்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு. சட்டத்தின்படி எடிஐக்கு பவர்ஸ் இருக்கு. இந்தியால எங்க வேணாலும் ஆபரேட் பண்ணலாம். தே ஹேவ் லா பிஹைண்ட் த செல்ஃப்ஸ். கனெக்ட் அவங்களுக்கு சட்டம் இருக்கு. அதை தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? அப்ப அதைய நான் நான் க்குச் சொல்லாமே டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்இ வச்சு நீங்க மற்ற கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லாமல் அது பாயிண்ட் இல்லனே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட் நியாயம் சொல்லட்டும் இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன விதத்தில் நியாயம் என்னாது

இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது கவிதா அவர்களாக இருக்கட்டும் அரவிந்த் கேஜ்ரிவாலாக இருக்கட்டும் தமிழ்நாட்டுல யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும் தவறு செஞ்சுருக்காங்க நடவடிக்கை இவங்க பண்ண பட்ஜெட் ட்ராமா சிம்பிள் டிராமா எல்லாமே ஈடினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்காக தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கண்ணா இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே ஈடினுடைய ரைட டைவர்ட் பண்றதுக்கு தான் இவங்க இந்த டிராமா பண்ணுறாங்க இந்த வி வித் ஸ்டனிங் டிசைன் அண்ட் ட்ரோ லெவல் போர்ட்ரெய்ட் போட்டோகிராபி பை நவ் இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆட்சி பானிபூரி கிட்